ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 27. சமரன் நண்பனை பிடித்து விளாசி விட்டான். இன்னும் எத்தனை நாளைக்கு அவளே வருவான்னு காத்திருக்க போறாய்? ஆம்பளை நாம தான் முயற்சி பண்ணணும். இதுக்கு மேலே நான் பேசக்கூடாது என்று கடிந்து கொண்டான். அன்று இரவு அவன் வரும்போது எப்பவும் தையல் மிஷினில் இருப்பவள் அன்று அழுது கொண்டு படுத்திருந்தாள். அவன் வந்ததும் எழுந்து சாப்பிட வாங்க என்று சொல்லிவிட்டு போய் டைனிங் டேபிளில் எடுத்து வைக்க அமைதியாக வந்தவன் சாப்பிட்டு கையை கழுவி வந்தான். கனகம் வந்துவிட்டார். என்னடா, உனக்கு கல்யாணமாகி 9 மாதம் ஆகிடுச்சு. இப்படி இருக்கிறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? இன்னும் 3 மாதம்தான் உனக்கு நான் டைம் கொடுத்துருக்கேன். நீயும் உன் பொண்டாட்டியும் என்னை இளிச்சவாயின்னு நினச்சிங்களா என்று கேட்க, விடுங்கம்மா என்று போய்விட்டான். மேன்மதி இந்த வீட்டிற்கு வந்தவள், நானா உங்களை தள்ளி நிற்க சொன்னேன்? உங்கள் அம்மா என் மேலே பழி போடுறாங்க. என்கிட்ட சொன்னால் கூட பரவாயில்லை, பத்திரிக்கை வைக்க வந்த என் அம்மா கிட்ட அந்த பேச்சு பேசுகிறாங்க. எனக்கு தேவையா இது என்று சொல்லி அழுதாள். சின்ன குட்டி அழாத விடு என்றவன் முதன் முதலா அவளை நெருங்கி அவள் கண்ணீரை துடைத்து அவளை தோளோடு சேர்த்து அணைத்து கொண்டவன் அவள் முதுகில் தட்டி கொடுத்தான். அவளும் அமைதியாக நின்றாள். போ, போய் தூங்கு. யாருக்காகவும் நாம் வாழ முடியாது, நாம் நமக்காகத்தான் வாழணும் என்றான். அவள் அவன் முகத்தை பார்க்க, போ, போய் தூங்கு என்றான். அவளும் படுத்து கொண்டாள். அடுத்த 2 நாளில் நாம் வெளியூர் போகிறோம், உனக்கு பீரியட் எல்லாம் இல்லையே என்று கேட்க, இல்லை என்றாள். அம்மா, நான் ஒரு வேலையா சென்னைக்கு போகிறேன், மேன்மதியையும் கூட்டிகிட்டு போகிறேன் என்றான். மகனை ஒரு பார்வை பார்த்தவர், ம் ம் போயிட்டு வாங்க என்றார். ட்ரெஸ் எதுவும் எடுக்காத, வெளியில் வாங்கிக்கலாம் என்ற இலா ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு அவன் கூட்டிச் சென்றது கோவா. அங்கே இருந்த பெயர் பலகையை பார்த்த பின்தான் அது கோவா என்றே அவளுக்கு தெரிந்தது. ஃப்ளைட்டில் என்றதும் முதலில் பயந்து போனாள். சின்ன குட்டி, நானும் முதல் முறையாக ஃப்ளைட்டில் இப்போத்தான் வாரேன், பயப்படாத சரியா என்றவன் அவள் கைகளை இறுக பிடித்து கொண்டான்.
ஹோட்டலில் ரூம் போட்டு விட்டு வெளியே கடற்கரைக்கு சென்றார்கள். கடலை பார்த்ததும் மேன்மதி துள்ளி குதித்தாள். அலையில் இறங்கி நின்றவள் அலை அவளை நனைக்க அவனை இறுக பிடித்து கொண்டாள். அலை அவர்களை நனைத்து விட்டு சென்றது. அவள் சிரித்தாள். அத்தான் அலை வருது வருது வாங்க என்று திரும்ப ஓடி வந்து கட்டி கொண்டாள். அவள் சந்தோஷமாக இருந்தாள். அவளை பார்த்தான். 9 மாதத்திற்கு முன்னால் பட்டாம்பூச்சியாய் பறந்த அந்த மேன்மதியைத்தான் அவன் கண்களுக்காக தெரிந்தாள். கடற்கரையில் கைகோர்த்து நடந்தார்கள். சுற்றிலும் பார்க்க அங்கே இருந்த வெளிநாட்டு பெண்கள் இருந்த நிலை கண்டு வெட்கி அவன் மார்பில் முகம் புதைத்தாள். ச்சே, ஏன் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணுறாங்க என்று அவள் கேட்க, எனக்கு என்ன தெரியும், ஆனால் சினிமா ஃபோனில் இதில் எல்லாம் இவங்களை நாம் இப்படித்தானே பார்த்துருக்குறோம். டீன் ஏஜில் நானும் சமரனும் அப்பா இருந்தபோது இப்படி 4 நாள் எங்கேயாவது போவோம். அப்போ கோவா வந்திருக்கேன், அப்போ வந்தது இப்போ ரொம்ப மாறி இருக்கு என்றான். அவள் கடற்கரையில் ஓடினாள். ஈர மண்ணில் அவன் காலடி வைத்த தடத்தில் இவள் கால் வைக்க அவள் கால் குட்டியாக இருந்தது. அதை பார்த்து சிரித்தவன், நீ எப்பவுமே சின்ன குட்டி தாண்டி எனக்கு, பாத்தியா என்று அவர்கள் காலடி தடத்தை காட்டினான். போடா, நான் பெரிய பொண்ணு என்று அந்த நொடி தடத்தை அழித்தாள். பிறகு இருவரின் பெயரையும் பெரிதாக அந்த ஈர மணலில் எழுதினாள். அலை வந்து மோதி அழித்து போவதை ரசித்தாள். நன்றாக இருட்டி விட்டது. போதும் வா, இருட்டி போச்சு, குளிரும் ஈரமுமா இருக்கிற என்றான். இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் என்று அவள் கடல் அலையில் விளையாடினாள். ஒரு வழியாக கடலை விட்டு வெளியேறி வந்தவர்கள் நேராக சென்றது ஒரு கையேந்தி பவனுக்குத்தான். என்னதான் நாம தங்க பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் சாப்பாடு என்னமோ இந்த மாதிரி சின்ன கடைகளில் சாப்பிட்டா தான் பிடிக்கும். இங்கே தான் உப்பும் உரைப்புமாக இருக்கும் என்று இருவரும் பாதி நனைந்த நிலையில் சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்ததும் சற்று நேரம் மீண்டும் கடலில் விளையாடினாள். அரை மணி நேரத்தில் அவளை அழைத்து கொண்டு அறைக்கு திரும்பிவிட்டான். அவள் குளிக்க உள்ளே போக அவனும் நுழைந்து கொண்டான். ஐயோ அத்தான், நான் குளிக்கணும். ஆமாம், நானும் தான் குளிக்கணும், ஒன்றா குளிப்போம் வா என்றவன் ஷவரை திறந்துவிட 4 பக்கமும் இருந்து நீர் திவலைகள் அவர்களை நனைக்க அவள் திக்குமுக்காடி தவிக்க இலா அவளை இறுக அணைத்து கொண்டு அவன் முரட்டு கரங்களை அவளின் அவளின் சதைப்பற்றான இடையில் வைத்து வருடினான். அத்தான் வேண்டாம் என்று அவள் சொல்ல அது அவன் காதில் விழுந்தால்தானே. முதலில் அவன் உடைகளை களைந்துவிட்டு அவளை பார்க்க, ஐயோ கர்மமே, ஏன் இப்படி நிற்கிறீங்க என்று சொல்லும் முன் அவன் அவளை அணைத்து இருந்தான். அவள் முகமெங்கும் தண்ணீர் துளிகள், கூடவே அவன் முத்த மழையும் பொழிந்தான். பெண்ணவள் உடல் நடுங்கியது. எப்ப கலட்டினான் என்று தெரியாமலே அவள் உடைகளை களைந்தவன் அந்த நீரில் மலைச்சாரலில் நனைவது போல் நனைந்து அவளை இறுக தழுவிக்கொண்டான். கைக்கு அணைவாக அவனுக்கு ஈடான உடல் வனப்போடு இருந்தாள் மேன்மதி. அந்த கொழுத்த அழகுகளை அவனை திக்குமுக்காட வைக்க அவன் அந்த அழகை ஆண்டு அனுபவிக்கப் போகிறோம் என்ற ஆசையில் அந்த குளிரிலும் அவன் உடல் வெப்பமாக தகித்தது. ஹோட்டலில் இருக்கும் அந்த பெரிய டவலை எடுத்து அப்படியே அவள் மேல் சுற்றி அவளை அப்படியே அழகாக தூக்கி கொண்டு மெத்தைக்கு வந்தவன் பொன்னோ மணியோ என்று அவளை மெத்தையில் இட்டான். அவள் அருகே சரிந்து அவள் செழித்த அழகில் முகம் புதைத்து கொண்டான். விரல்கள் நாபி கமலத்தை ஒற்றை விரல் கொண்டு வருட இந்த இருமுனை தாக்குதல்களில் அவள் தவித்து போனாள். இப்போது அவள் நினைவில் அவனையும் இந்த உறவையும் தவிர வேறு எந்த எண்ணமுமே வரலை. அந்த அளவு அவன் அவளை அப்போது வசீகரித்தான். அவள் உடலெங்கும் அவன் இதழ் தீண்டல்களினால் பூ பூக்க அந்த வண்டு தேன் எடுக்க ரீங்காரமிட்டு பூவை சுற்றியது. பூவும் பூவும் ஒட்டி உரசி கொண்டது. இளமை வேகம் மோகத்தை தூண்ட இருவரும் கட்டிலில் கட்டி புரண்டார்கள். இளா வலிமையான ஆண் ஜிம்மிற்கு போனது இல்லை, உடற்பயிற்சி செய்தது இல்லை என்பதே உடற்பயிற்சி என்பதே அவனுக்கு தெரியாத ஒன்று. ஆனால் அவன் செய்யும் வேலைகள் அனைத்தும் கடுமையான உடற்பயிற்சிகள் தான். அதுவும் 15 வயதிலிருந்து செய்யும் வேலைகள். அவனுடைய முரட்டுத்தனமான கட்டுமஸ்தான உடல் தனக்கு தோதான கொழுத்த செழித்த அழகை கண்டதும் தனக்கான புகலிடம் கிடைத்த சந்தோஷத்தில் துள்ளியது. அவன் அருகே முயங்கி அவளை முட்டினான். அவளுள் இருந்த உணர்ச்சியை தூண்டிவிட்டான். வெண்மேகமாய் இருந்தவள் பெண் மேகமாய் உருமாறி அந்த கருமேகத்தோடு முட்டி மோதினாள். விடுமா கருமேகம்? பெண் மேகத்தின் ஒவ்வொரு இடத்திலும் முட்டி விளையாட இரண்டு மேகங்கள் முட்டினால் மின்னல் தெரித்தது. இடிச்சத்தம். அண்டம் கிடுகிடுப்பது போல் அவள் உடல் நடுங்கியது. விரல்களாலும் இதழ்களாலும் அவன் கவிதை படிக்க அந்த காதலன் இடி மின்னல் எல்லாம் முடிந்து எழுந்த உடனே மழை சடசடவென்று பெரும் தூறலாய் ஆரம்பித்த அவர்கள் காதல் மழை பெரும் சூறாவளியாய் அவன் உணர்ச்சிகள் பொங்கி பெருக சற்றும் சளைக்காமல் அவளும் பதிலடி கொடுத்தாள். விளைவு விடிய விடிய காதல் மழையும் முத்தச் சத்தமும் இடி முழக்கமும் மோக முனகல்களும் விடிய விடிய அரங்கேறியது. இளந்திரையன் நிறைவாய் அவளுடன் கூடி களைத்து அவளை கட்டிக்கொண்டு விடியும் நேரம் தூங்கி போனான். காலை 11 மணிக்கு மேல் கண்விழித்த இளந்திரையன் மனதிலும் உடலிலும் எத்தனை புத்துணர்வு! அதுவும் ஆண்களுக்கு உறவுக்கு பின் வருவது உத்வேகம் கிளம்பும். அப்படித்தான் இலா இருந்தான். பாவனா அழகி, ஆனால் ஜீரோ சைஸ் அழகி. தன் உடலை எடை கூடாமல் குறையாமல் பார்த்து கொள்வாள். குழந்தை பிறந்தபோது கூட குழந்தையை அவள் பார்த்து கொண்டதை விட அவளை பார்த்து கொண்டதுதான் அதிகம். எதுக்கு இப்படி அவஸ்தைப்படுற? இயல்பா ஏறேன், நீ வெயிட் போட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இருப்பாய். இப்போ கைக்குள்ளே கட்டி பிடிச்சா பொசுக்குன்னு இருக்கிற, இப்படியே இரு என்றான். சேச்சே, என்னை பார்க்குறவங்க இதோ குழந்தை பிறந்த பிறகு எப்படி ஆன்ட்டி மாதிரி ஆகிட்டா பாருன்னு என்னை கேலி பேசுவாங்க, விடுங்க என்று டாக்டரிடம் கேட்டு எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு இருந்தாள். இதுக்கு காரணம் என்ன? அவளை பார்க்கும் யாரும் குழந்தை பெற்றவள் என்று சொல்லிவிடக்கூடாது. இதுதான் அவள் எண்ணம். சொன்னாதான் என்னடி, மவுஸ் குறைஞ்சு போயிடும், எப்பவும் சிக்குன்னு இருக்கணும். ஏன் நீங்கள் இல்லையா? சிக்குன்னு இருக்கணும். சிக்குன்னு இருக்கணும்னா கடுமையாக வேலை பார்த்தா உடம்பு தானாக இறுகி சிக்குன்னு வந்துருமுடி என்பான். அவளை ரொம்ப மென்மையாக பூவை தொடுவது போலதான் தொடணும். இல்லைன்னா சண்டை போட்டு வேண்டாம்னு போயிடுவா. அப்புறம் இவன் கெஞ்சி மலை இறக்கணும். உணர்ச்சி வேகத்தில் அவன் சற்று வேகம் கூட்டினால் போதும். அப்போது பேசாமல் இருந்தாலும் பிறகு திட்டுவாள். மேன்மதி நல்ல வாலிப வயது, கொப்பும் குலையுமாக இருக்கும் பெண். அவனுக்கு ஈடு கொடுத்தாள். அவன் வேகத்தை முரட்டுத்தனத்தை மிக எளிதாக சமாளித்தாள். அதனால் மிக நிறைவான ஒரு வாழ்வு வாழ்ந்தான். இளா அனுபவித்த திருப்தி இருந்தது. கண் விழித்த மேன்மதிக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. ஏய் என்னடி, போ போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடலாம் போ, பசிக்குது என்று விரட்ட அவளும் குளித்துவிட்டு சுடிதார் போட்டுக்கொண்டு கிளம்பினாள். வெளியே போய் சாப்பிட்டு விட்டு கடற்கரை தவிர அங்கே பார்க்க வேண்டிய இடங்களை பார்த்துவிட்டு வந்து சாப்பிட்டு தூங்கி திரும்ப அவர்கள் தாம்பத்தியம் தொடர்ந்தது. கிட்டத்தட்ட 4 நாட்கள் என்று போன பயணம் ஒரு வாரம் என்று நீண்டு விட்டது. ஊரிலிருந்து திரும்பிய உடன் மகனையும் மருமகளையும் பார்த்த கனகத்திற்கு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை முகம் காட்டி கொடுத்து விட்டது. முகம் கொள்ளா புன்னகையுடன் மேன்மதி நடமாடினாள். மகனும் புன்னகை முகத்துடன் வளைய வந்தான். எல்லாம் மேதினி திருமணத்திற்கு கிளம்பும் வரைதான். கனகம் என்னதான் அவர்களை பேசினாலும் போகாமல் இருந்தால் நன்றாக இருக்காது. ஏதோ பிரச்சனை இவர்களுக்குள், அதுதான் வரலை என்று பேசுவார்களே, பேசுபவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று கிளம்பினார். யோகா எப்போதும் யார் வீட்டிற்கும் போக மாட்டாள், அதனால் போகலை. இலா அன்று காலையிலேயே, சின்னக்குட்டி உங்கள் வீட்டுக்கு கிளம்பு என்றான். எதுக்கு? என்ன எதுக்கா? நாளைக்கு உங்கள் அக்காவுக்கு கல்யாணம். சரி, அதுக்கு நான் ஏன் போகணும் என்று அவள் கேட்க, ஏய் என்னடி புரியாத மாதிரி பேசுகிற? நமக்கும் உங்கள் வீட்டுக்கும் என்ன பிரச்சனை? எதுவுமே இல்லை. பிரச்சனை பண்ண வேண்டிய என் அம்மாவே இன்னைக்கு நைட்டு மண்டபத்துக்கு வருவாங்க, அப்போ நீ போக வேண்டாமா என்று அவன் கேட்க, என்னை யாரும் வந்து கூப்பிடலையே. வந்தாங்க, அத்தை கிட்ட பத்திரிக்கை வச்சாங்க, கொடுத்தாங்க. அத்தை என்னை பற்றி புகார் பண்ணினாங்க. உங்கள் நண்பர் தலையை குனிஞ்சுக்கிட்டு இருந்தார். என் அம்மா என்கிட்ட அந்த பேச்சு பேசினாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிடலையே. வான்னு கூப்பிடாத வீட்டுக்கு எப்படி போகிறது என்று மேன்மதி கேட்க, இதோ பாருடி, அண்ணன் தம்பிக்கிட்ட வம்பு பிடிச்சா பொண்ணுங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உன் மேலே கோபமாக இருந்ததால் கூப்பிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அது ஒரு தப்பா? அம்மா அண்ணன் கிட்ட என்ன கௌரவம் பார்க்குற? உன் பிறந்த வீடு, உரிமையாக போய் கல்யாணத்தில் நிற்க வேண்டாமா? வேலை பார்க்கணும், அதை விட்டுட்டு முதல் நாள் கூட போக மாட்டேன்னா என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க, ஒரே அர்த்தம்தான், நான் போகாத வீட்டுக்கு நீங்களும் போகக்கூடாது. எனக்கு மரியாதை கொடுக்காத இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் போகவே கூடாது என்றாள். இலா அதிர்ந்து விட்டான். என்னடி சொல்கிற? நான் போகக்கூடாதா? இது என்ன லூசுத்தனமான பேச்சு? அவன் என் நண்பன், கூப்பிடலைனாலும் போவேன். என்னை எதுக்கு நீ கண்ட்ரோல் பண்ற என்று அவன் எகிரி கொண்டு வர, இப்போ நீங்கள் நண்பன் மட்டும் இல்லை அவருக்கு, அந்த வீட்டு மாப்பிள்ளை, அதுக்கான மரியாதையை அவங்க கொடுக்கலை. என்னை வேண்டாம்னு ஒதுக்குற வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது என்றவள் கதவை போய் பூட்டிவிட்டு சாவியை எடுத்து இடுப்பில் சொருகி கொண்டாள். இன்னைக்கும் நாளைக்கும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் என்றாள். அவனுக்கு கோபம் உச்சிக்கு ஏறியது. என்னடி பொண்டாட்டின்ற திமிருல பேசுறியா? என் நண்பனை தாண்டி எனக்கு யாருமே வேண்டாம், தேவையும் இல்லை. என் நண்பனும் என் மகளும் போதும். என்ன, நான் உன் கூட வாழ்ந்துட்டா என்னை மடக்கிடலாம்னு நினைச்சியா? அதெல்லாம் முடியவே முடியாது என்றான்.